சொந்தம் எது சொந்தம்?
அப்பா ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
Nandi commercial bank interview attend பண்ணல, அந்த வேலை எனக்கு கிடைக்கணும்னா அதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும்.
ஆ, என்ன உதவி பண்ணணும்னு சொல்லு.
அந்த பேங்க்ல ரொம்ப செல்வாக்குள்ளவர் தினேஷ்ங்கிற ஷேர் புரோக்கர். அந்த பேங்க்குக்கு அவர் கோடிக்கணக்காக டெபாசிட் வாங்கி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி பேங்க்ல வேகன்சிஸ் ஏற்படுறப்பெல்லாம் 2-3 சீட்டுன்னு அவருக்கு ஒரு கோட்டாவே உண்டு. நீங்க அவரை மீட் பண்ணீங்கன்னா எனக்கு அந்த வேலை கிடைக்கும்.
இந்த பாருப்பா, நீ சொன்ன தினேஷ் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் ஆஃபீஸ்லேயே அவரை பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஷேர் புரோக்கர்ஸ் எங்கள் ஆஃபீஸுக்கு வராங்க போகிறாங்க. அவங்களெல்லாம் தேடி போய் நான் உதவி கேட்டேன்னா நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க கம்பெனியோட பேர் கெட்டு போயிடும்.
நான் ஒன்றும் உங்க கம்பெனி பேரை மிஸ்யூஸ் பண்ண சொல்லலை. நீங்க போய் அவர்கிட்ட எந்த பண உதவியும் கேட்க போறது இல்லை. அவர் சிபாரிசு செய்ய போறாரு. அதுக்கு நீங்க ஏன் இவ்வளோ தயக்கம் காட்டுறீங்கன்னு தான் எனக்கு புரியல.
இந்த பார், நீ இன்டர்வியூ ஒழுங்காக அட்டன் பண்ணியிருக்கா இல்லையா? ரிட்டன் டெஸ்ட் நல்லா எழுதியிருக்கா இல்லை? அப்புறம் எதுக்கு இந்த சிபாரிசெல்லாம்?
அப்பா அப்பா 10 இடம் தான்ப்பா காலியா இருக்கு. அதுக்கு 416 பேர் போட்டி போடுறாங்க. 10 இடத்துக்கு 416 பேர்னா சிபாரிசு இல்லாம என்னப்பா செய்ய முடியும்?
இந்த பார் கார்த்திக், சொந்த திறமையில தான் வேலை வாங்கணும். இந்த மாதிரி சிபாரிசுலலாம் வேலை வாங்கக்கூடாது. அது என்னோட பாலிசி.
இந்த பாலிசிலாம் இப்ப வேலைக்கு ஆகாதுப்பா. இப்பெல்லாம் சிபாரிசு இருந்தாலே போதும், திறமை கூட தேவையில்ல.
இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தும் நீ இதே மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கும் புரியல. எனக்கு ஆஃபீஸ் நேரமாச்சு, நான் வரேன்.
அப்பா ப்ளீஸ்பா. அப்பா.
அப்பாக்கு தானே?
ஆமாம்மா.
கொடுங்க, நான் போய் கொடுத்துட்றேன். அப்பா இந்தாங்க பால்.
அப்பா ஈஸ்வரா.
என்ன யோசனை?
ஒன்றும் இல்லைம்மா. என்னம்மா இங்கே உட்காந்துட்டா? இப்படி உட்காரு.
பரவாயில்லப்பா, இது வசதியா இருக்கு, இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
ஏம்மா நாள் பூரா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க. இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் கூட நீயே செய்யணுமா? அம்மா என்ன பண்ணிகிட்டு இருக்கா?
அம்மா தான் எடுத்துட்டு வந்தாங்க, நான் கொடுத்துறேன், நான் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்பா, உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், கோச்சிக்க மாட்டீங்களே?
என்னம்மா அது, என்னைக்கு எனக்கு கோவம் வர மாதிரி நீ கேட்டிருக்க? உனக்கு நீ எதுவுமே கேட்க போகிறதில்ல, கேட்டாலும் நான் மறுக்க போகிறதில்ல. என்னம்மா வேணும்?
இல்லை, காலையில் அண்ணன் உங்ககிட்ட நீங்கள் தினேஷ் சாரை பார்த்து பேசுனீங்கன்னா அதுக்கு வேலை கிடைச்சிடும்னு சொல்லிச்சான்.
ஆ,
நீங்க முடியாதுன்னுட்டீங்களா? அவர் உங்க ஆபீஸ்க்கு அடிக்கடி வருவாராமே, அவர் உங்களுக்கு நல்லா தெரியுமாமேப்பா? அப்புறம் ஏன்பா முடியாதுன்னுட்டீங்க?
மா, அவருக்கு நான் நல்லா தெரிஞ்சிருக்கலாம், எனக்கும் அவரை தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதுக்காக ஆஃபீஸ் பேரை யூஸ் பண்ணி நம்ம சுயநலத்துக்காக பையனுக்கு வேலை வாங்கி கொடுன்னு கேட்குறது தப்பு இல்லையாம்மா?
அதுக்கு இல்லப்பா, இவ்வளோ காலமும் அந்த குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. அண்ணனுக்கு இந்த வேலை கிடைச்சா நம்ம குடும்பத்துக்கு நல்லது தானே. நீங்களும் அந்த கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம் இல்லையா?
அம்மா, கார்த்திக் ஒழுங்காக இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்லா எக்ஸாம் எழுதியிருந்தான்னு வச்சுக்க, இந்த வேலை நிச்சயமாக கிடைக்கும். அப்புறம் எதுக்குமா இந்த சிபாரிசு?
இப்பெல்லாம் சிபாரிசு இல்லாம எந்த வேலைப்பா நடக்கும்? அவ்வளோ ஏன், நம்ம வீட்டையே எடுத்துக்கோமே. அக்காவுக்கோ தம்பிக்கோ ஏதாவது வேணும்னா நேரடியாக உங்ககிட்ட கேட்க பயம். அம்மா கிட்ட சொல்றாங்க. அம்மா வந்து உங்ககிட்ட சொன்ன உடனே நீங்க வாங்கி கொடுத்துட்றீங்க.
உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா?
நீங்க தினேஷ் சாரை எதுக்குப்பா பார்க்க போறீங்க? என் குடும்பத்துல கஷ்டம், ஒரு 5-10 கடனா கொடுன்னு கேட்கவா?
ம்,
இல்லையே. நீங்களே என்னப்பா சொல்லியிருக்கீங்க?
என்ன சொல்லியிருக்கேன்?
படிப்புக்காகவும் வேலைக்காகவும் மற்றவங்க கிட்ட உதவி கேட்கறதுல தப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்கல்ல?
ஆ,
நீங்க போய் அவர்கிட்ட பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அண்ணனுக்கு வேலை கிடைச்சிரும்பா. ப்ளீஸ்ப்பா.
நாளை காலையில் நான் அவரை போய் கேட்குறேன், சரியா? நீ போய் நிம்மதியாக தூங்கு.
தேங்க்யூப்பா.
Excuse me, mister Dinesh இருக்காரா?
yes சார், நீங்க
என் பேர் சுந்தரம். நான் சவுத் இந்தியா ஷேர் மார்க்கெட் கம்பெனிலேருந்து வந்திருக்கேன்.
உட்காருங்க sir.
Yes.
South Indian share market கம்பெனில இருந்து மிஸ்டர் சுந்தரங்கர் வந்திருக்கார் சார்.
அப்படியா? வர சொல்லுங்க.
ஓகே சார், நீங்க போங்க sir.
Thank you. Good morning.
Good morning. Good morning. உட்காருங்க சார். What a surprise. உங்கள் ஆஃபீஸ்க்கு அடிக்கடி வரும்போது உங்களை நான் அங்கே பார்த்துருக்கேன். நான் ஏதோ சின்னதாக ஷேர் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 50 100ன்னு வரும்போது நாங்களே மாற்றிக்குவோம். 500 1000 வரும்போது தான் உங்ககிட்ட வருவோம். சாப்பிடுங்க சார்.
Thank you
சொல்லுங்கள் சார், உங்களுக்கு நான் என்ன பண்ணணும்?
சார். என் பையன் கார்த்திக்னு பேர், பிகாம் முடிச்சிருக்கான். நந்தி கமர்ஷியல் பேங்க்கில் ப்ரொபேஷ்னரி ஆஃபீஸர்ஸ் போஸ்ட்டுக்காக எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கான்.
ஆமாம்மா, எக்ஸாம் முடிஞ்சு இன்டர்வியூ கூட லாஸ்ட் மந்த் நடத்தினாங்களே.
ஆமாம் சார், ஆனால் வேக்கன்சிஸ் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும் போல் தெரியுது. அதனால்
ஆமாங்க, 400 பேருக்கு மேலே இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் 50% நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வேக்கன்சி எக்ஸாக்ட்லி 10 இடங்கள் தான். அதில் பாதி வெளியூரில் தான் இருக்கும்.
இப்போது என் குடும்பம் இருக்கிற நிலைமைக்கு என் பையனுக்கு வேலை கிடைச்சா ரொம்ப உதவியாக இருக்கும்.
நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா இந்த வேலை நிச்சயமாக என் பையனுக்கு கிடைக்கும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். தப்பாக நினச்சிக்காதீங்க.
நோ, அதனால என்ன சார்? பட் ஒரு சின்ன விஷயம், இப்போ இருக்கிற ப்ரெஷரில் காம்படிஷன் ஹெவியாக இருக்கு. அதனால
தெரியும் சார், என் பையனும் பிகாம் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கான். இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணியிருக்கான். இதை என் பையங்கிறதுக்காக நான் சொல்லலை, அவன் இந்த போஸ்ட்டுக்கு தகுதியானவன் நான் நினைக்கிறதுனால தான் சொல்கிறேன். நீங்கள் மனசு வச்சா.
உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நேர்மையானவர், ஒரு வித்தியாசமான மனிதர்னு. நீங்களே எப்படின்னா உங்க பையனை பற்றி கேட்கவே வேண்டாம். No second opinion. But எனக்கு இருக்கிறது 2 கோட்டா தான். 2 நாளைக்கு முன்னால தான் பெங்களூர்ல ஒரு பையனுக்கு போஸ்டிங் போட்டாச்சு. இப்போ இருக்கிறது ஒரே ஒரு போஸ்ட் தான். இது வரைக்கும் யாரையும் கன்ஃபார்ம் பண்ணல. அதுவும் நீங்க கேட்கறதுனால நமக்குள்ள ஒரு சின்ன டீலுக்கு வருவோமே. தப்பா நினைக்காதீங்க சுந்தரம்ல. பேசிக்கா நான் ஒரு வியாபாரி. இந்த வேகன்சி வருஷத்துக்கு ஒன்னோ ரெண்டோ தான் எனக்கு வரும். அதனால ஒரு வேகன்சிக்கு 1 லட்சம் ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுல ஒண்ணு ஏற்கனவே பெங்களூர் பையனுக்கு பணத்தை வாங்கிட்டு ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டேன். நீங்களும் 1 லட்ச ரூபா கொடுத்தா கையோட ஆர்டர் வாங்கி கொடுத்துட்றேன்.
நீங்கள் சொல்கிறது சரிதான் சார். இந்த வேலைக்கு 1 லட்ச ரூபா கொடுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என் ஃபேமிலி இருக்கிற நிலமையில 1 லட்ச ரூபா நான் கொடுக்கறதுங்கிறது என்னால் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். அவ்வளோ பணம் இருந்தால் என் பொண்ணுக்கு நான் கல்யாணத்தை பண்ணிவிடுவேன்.
ஓகே மிஸ்டர் சுந்தரம்பிள்ளை, நாம 2 பேரும் பிசினஸ்ல இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதான் நல்லது. ஓகே, நான் இறங்கி வரேன். ஏன் தெரியுமா? உங்களுக்காக முத முதலா என்னை தேடி ஒரு உதவி கேட்டு வந்திருக்கீங்க. உங்களை ஏமாத்தத்தோட திருப்பி அனுப்புறதுல எனக்கு விருப்பம் இல்லை. சோ யாருக்குமே கொடுக்காத கன்செஷன் 25% உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க ஒரு 75,000 ரூபாய் ரெடி பண்ணுங்க. அதுக்கு உங்களுக்கு 24 மணி நேரம் டைம் தரேன். ட்ரை பண்ணி பாருங்க. But this is the maximum help for you.
அம்மா, அந்த பேங்க்ல பியூன் ஒருத்தன் வேலை பார்க்கறான் தில்லன்னு, அவன் எனக்கு தெரியும். அவன் சொன்னா 2 நாளைக்கு முன்னாடி தினேஷ் சார் பெங்களூர் கேண்டிடேட்டுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காராம்.
என்ன அப்பா தான் இன்னைக்கு ஆபீஸ்ல தினேஷ் சாரை பார்த்து பேசுறேன்னு போயிருக்காருல்ல, அப்புறம் ஏன் அவசரப்படுற?
ஆமாமா, அப்பா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான் வரப்போறாரு. நீ ஆர்த்தி கரைச்சி ரெடியா வைமா.
ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது உங்க அப்பாவை மட்டம் தட்டி பேசலைன்னா உனக்கு தூக்கமே வராதே.
இருங்கப்பா, சேர் எடுத்துட்டு வரேன். காஃபி கொண்டு வரேன்.
வேண்டாம்மா, நானும் ஆஃபீஸ் ஃப்ரெண்டும் இப்போ தான் ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தோம்.
அண்ணன் வேலை விஷயமா தினேஷ் சாரை பாத்தீங்களா?
பார்த்துட்டு தாம்மா வரேன்.
என்னப்பா சொன்னாரு? நல்லா பேசினாரா?
அதெல்லாம் நல்லா பேசினார், மரியாதை தெரிஞ்ச மனுஷன்.
அவர் எப்படி இருந்தா என்ன, போன காரியம் என்னாச்சுன்னு கேளு.
என்ன ஆச்சு? 1 லட்ச ரூபா கொடுத்தாக்கா வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறாரு. 2 நாளைக்கு முன்னால் பெங்களூர்லேருந்து ஒருத்தன் வந்தானா, அவன்கிட்ட 1 லட்ச ரூபா வாங்கிட்டு தான் வேலை வாங்கி கொடுத்தாரான்.
1 லட்சம் ரூபாவா? கடவுளே!
என்னம்மா 1 லட்சம் ரூபாயின்னு வாயை பொழக்குறீங்க? மாசம் 6000 ரூபாய் சம்பளம். அது மட்டுமா, bonus, medical benefit, house loan, அது இதுன்னு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
எங்கேயாவது கடன் வாங்கி கொடுத்துதான் ஆகணும். அதுக்கப்புறம் அவன் சம்பளத்துல இருந்து அடிச்சுட்டா போச்சு. அதான் அவனுக்கு சொலையா சம்பளம் வர போறதில்ல, அப்புறம் என்ன?
ஏன்பா உங்களை யாருன்னு தெரிஞ்சிருந்துமா 1 லட்ச ரூபா கேட்டாரு?
இல்லைம்மா, ஒரு 25,000 ரூபா குறைச்சிக்கிட்டு 75,000 ரூபா கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஒரே ஒரு நாள் தான் டைம் கொடுத்துருக்காரு.
பரவாயில்லையே, 25,000 ரூபா குறைச்சிட்டாரா?
Akila, அப்பாவுக்குன்னு ஒரு விலை இருக்குன்னு எனக்கு தெரியும். அது 25,000 ரூபா தான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுது.
ஏண்டி, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? ஒருத்தர் வீட்டுக்கு போய் வாழ போறவ நீ, இனிமேலாவது நல்ல வார்த்தையை பேச கத்துக்க.
75,000 ரூபா பெரட்டணும்னா என்ன பண்றது? அதுவும் ஒரு நாளுக்குள்ள.
வழி இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலம்மா. அதுவும் ஒரு நாளைக்குள்ள நம்மால் ஆகக்கூடிய காரியமாக இது. இந்த வேலையை மறந்துட்டு வேறு வேலையை பார்த்துக்க வேண்டியது தான்.
அகிலா, இதுலேருந்து ஒரு உண்மை புரியுது அகிலா.
என்ன?
நல்லா படிக்க வச்சு புள்ள சரியா படிக்கலைன்னா எனக்கு பிறந்த புள்ள தண்டோன்னு அப்பா நினைக்கிற மாதிரி, நல்லா படிச்ச பையனுக்கு தகப்பனால ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்க முடியலன்னா அந்த புள்ள அப்பாவை தண்டோன்னு நினைக்கலாம் இல்லையா? நல்லா யோசிச்சு பாரு, உனக்கும் புரியும்.
மச்சான், நம்ம விஸ்வா ஜாக்பாட் அடிச்சிட்டான்டா.
விஸ்வாக்கு ஜாக்பாட்டா? டே, அவன் ரேஸு கூட போவானா?
நீ ஒரு சொரிடா, ரேஸுக்கு போனால் தான் ஜாக்பாட் அடிக்கணுமா? அவன் ரியல் லைஃப்லேயே ஜாக்பாட் அடிச்சிட்டான்.
அப்ப இனிமே சில்லற தட்டுப்பாடுனா தலைவரை சொரண்டிக்கலாம்னு சொல்லு.
இந்தியாவோட பொருளாதாரம் சீரடைஞ்சாலும் இவன் பிரச்சனை தீராதுடா. நீ மேல சொல்லிட்ட மச்சான், எப்படி ஜாக்பாட் அடிச்சான்?
மச்சான், ஆந்திராவில் ஏதோ பெரிய கோட்டீஸ்வரன்டா, கோயிலை பயிர் செய்கிறானா. அவனோட ஒரே பொண்ணுக்கு நம்ம விஸ்வா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஷகில, என்ன சொல்ற நீ? பொண்ணை பத்துவன் கோடீஸ்வரங்கிற, நம்ம ஆளு அன்னன்னைக்கு துணியை துவைச்சு போட்டு போறவரு. லாஜிக்கே இடிக்குதே, குழப்பறியப்பா.
நீ மேலே கேளு, குழம்புன செட்டில் ஆகிடுவ நீ. ரெண்டு ஃபேமிலி சேர்த்து நிச்சயதார்த்தம் கூட நடத்திட்டாங்க. திருப்பதியில் கல்யாணம் மச்சான்.
அதான் 5-6 நாளா தலைவர் அந்த பக்கமே காணாமா.
ஏண்டா கோடீஸ்வரர் வீட்டு சம்பந்திங்கிற, திருப்பதியில கல்யாணங்கிற, ஒண்ணுக்கு ஒண்ணு மேட்ச் ஆகலையே.
மச்சான், கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளாக தானே பண்ணுறாங்க. ஏன்னா பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி 3 மாதத்தில் டைவர்ஸ் ஆயிடுச்சு.
3 மாசத்துலயா?
ஆமாடா, மாப்பிள்ளை பையன் ஃபர்ஸ்ட் நைட்டில் போயிட்டு பொண்ணுக்கிட்ட சொப்பு வச்சு விளையாடலாமா இல்லை ரயில் விளையாட்டு விளையாடலாமான்னு நானும். பொண்ணு அப்செட் ஆயிடுச்சு, மாவாயிட்டா.
சரிதான், என்னடா அது பேச்சாருன்னு பாப்பா ரயில் ஏறி போயிருக்கும்.
அப்போ நம்ம பையன் செகண்ட் ஹேண்ட் மாப்பிள்ளைன்னு சொல்லு.
என்னப்பா அது எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? படா தமாசா. ஏப்பா கார்த்திக், டைம் ஆகிக்கிட்டே இருக்குப்பா. சொன்ன வேலையை பார்க்காம இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கிறியே.
இல்ல தில்ல, நீ சொன்ன மாதிரி அப்பா போய் தினேஷ் சாரை பார்த்தாராம். அப்பாக்காக வேணா 25,000 ரூபாய் கம்மி பண்ணிக்கிட்டு 75,000 ரூபாய் கேட்டாராம்.
தோடா ஊட்ட வித்து பணத்தை கொண்டு போய் கட்டாம பொம்பளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறியப்பா.
வீட்டை வித்துடலாம்ப்பா, ஆனா அது நம்ம வீடு இல்லையே, கொடை கூலிக்கு தானே இருக்கும்.
மச்சான், எங்கேயா கடனை உடனே வாங்கி வேலையை வாங்கடா முதல்ல. பேங்க் ஜாப்னா சும்மாவா?
சரிடா, அதை யார் செய்யணும்? எங்க அப்பா தானே செய்யணும். அவரே முடியாதுன்னு சொல்லிட்டார்.
கார்த்திக்கு, நான் கடைசியா சொல்லிட்டேன், தினேஷை மிஸ் பண்ணுன்னு வச்சுக்க மிஸ்டேக் ஆயிடுவேன். சொல்லிவிட்டேன், அவ்வளோதான். மணின்னு ஒரு பாக்கு எடுத்துக்கிறேனே.
அகிலாக்கா, நான் நாளைலேருந்து ஸ்கூல் போறேன்.
ஐயோ, இவ்வளவு சீக்கிரம்லாம் வேணாம், இன்னும் ஒரு வாரம் போட்டோம்.
லெசன்ஸ்லாம் மட மட நடத்திடுவாங்க, எனக்கு பயமா இருக்கு.
ஆமா, உன் கூட படிக்கிறல அவ பேர் என்ன?
என் கூட 20 பசங்க படிக்கிறாங்க, நான் யாருன்னு சொல்றது?
அவதான்ப்பா சமந்தா.
ஓ, அவளா?
நான் அவ வீட்டுக்கு போய் நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன், நீ காப்பி பண்ணிக்க.
ம், சரிக்கா. ஹாய் பிரியா.
ஹாய் பவானி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். எப்பத்துல இருந்து ஸ்கூலுக்கு வர?
நான் நெக்ஸ்ட் வீக் வரேன்.
ஏமா Akila, நீயும் பவானி மட்டும்தான் வந்தீங்களா? அம்மா வரலையா?
இல்ல, அம்மா வரல, நாங்க மட்டும்தான் வந்திருக்கோம். இவளுக்கு குணமான உடனே இவ கையாலே விளக்கேத்தி வைக்கிறதா வேண்டிக்கிட்டேன், அதான் நாங்க வந்திருக்கோம்.
அப்படியா? பவானிக்கு நல்ல குணமாயிடுச்சா?
ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா குணமாயிருச்சு.
ஏங்க, நாம போற வழியில இவங்களை வீட்டுல இறக்கி விட்டு போலாமே.
ஓ, தாராளமா.
ஐயோ பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நாங்க நடந்தே போயிடுவோம்.
ஏன் Akila, நாங்க உங்க வீட்டுக்கு வந்தா காஃபி குடுக்கணுமேன்னு பாக்குறியா?
இப்படி சொன்னீங்கன்னா விட மாட்டேன்.
ஏன், அதான் பனிஷ்மெண்டா?
எங்க வீட்டு காஃபி ரொம்ப நல்லா இருக்கும். வெயிட் பண்ணுங்க, பூஜை முடிச்சுட்டு வந்துடுறோம்.
சரிம்மா.
என்ன இது, எப்ப வந்தாலும் ஏதாவது வாங்கிட்டு வந்து தரீங்க.
என்னம்மா அப்படி என்னம்மா பெருசா நாங்க வாங்கி கொடுத்துட்டோம்?
ஏன் அங்கிள், பிரியா ஒரு தடவை தானே என் மேலே விழுந்தா, நீங்க எதுக்கு இத்தனை தடவை பழமும் பிஸ்கட் வாங்கிட்டு வந்து தரீங்க?
சரிம்மா, நாங்க அடிக்கடி வாங்கிட்டு வந்து தரது உனக்கு பிடிக்கலன்னா பிரியா வேணா இன்னும் 2-3 தடவை உன் மேல விழ சொல்லலாம் என்ன?
இவன் தான் என் ரெண்டாவது பிள்ளை கார்த்திக், இவன் சிவா. இவங்க ரெண்டு பேரையும் தான் உங்களுக்கு தெரியும். அவங்க தான்ப்பா பிரியாவோட அப்பா அம்மா. அன்னைக்கு வந்துட்டு போனாங்கன்னு சொன்னேனே.
வணக்கம்.
ஹலோ. ஏங்க, இது வரைக்கும் நாங்க 2 வாட்டி வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்க வரப்பெல்லாம் பவானியோட அப்பாவை பார்க்கவே முடியறது இல்லையே.
அது என்னமோ சார், அப்பா இருக்கிறப்ப நீங்க வர்றது இல்லையா, இல்ல அப்பா இல்லாத நேரமா பார்த்து நீங்க வர்றீங்களான்னு தெரியல. அப்பா வந்துட்டாரு.
சார், நீங்க எப்படி இங்க?
இதான் சார் எங்கள் வீடு.
அப்போ பவானியோட அப்பா நீங்க தானா?
ஆமாம், நீங்கள்?
இவதான்ப்பா பிரியா, இவளுடைய அப்பா தான் அவரு.
அப்படியா, நீங்கள் தான் பிரியாவோட அப்பாவா?
ஆமா சார்.
இவர் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
சார் தாம்மா தினேஷ் சௌத்ரி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல,
அண்ணனோட வேலை விஷயமா ஒருத்தரை பார்த்தேன்னு சொன்னீங்களே, அது இவர் தானா?
அவரே தாம்மா.
Sundaram Pillai sir, what a coincidence. உங்ககிட்ட பிசினஸ் லைக்கா நடந்துகிட்டதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்
சேச்சா, இதில் ஃபீல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை சார். அங்கே உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் மீட் பண்ணது சுந்தரம் பிள்ளைங்கிற ஒரு கஸ்டமரை, இங்கே நீங்கள் மீட் பண்ணுறது சுந்தரம் பிள்ளைங்கிற ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டை, அவ்வளோதான்.
சார். டெக்னிக்கலா நீங்க சொல்றது சரியா இருக்கலாம், ஆனா உறுத்துற மனசாட்சிக்கு அது மருந்தாகாது. ச்சே, உங்ககிட்ட போய் நான் பேரம் பேசிட்டேனே, அதுக்காக நான் ரொம்ப வெக்கப்படுறேன். நம்ம குழந்தைங்க செய்யற தப்ப பணத்தால மூடி மறைச்சிட முடியும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது தப்புன்னு நீங்க புரிய வச்சிட்டீங்க. உங்களுக்கு நான் ஏதாவது கண்டிப்பா செஞ்சே ஆகணும் சார். சார், நீங்க கவலைப்படாதீங்க. எந்த செலவும் இல்லாம உங்க பையனுக்கு வேலை வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. கார்த்திக், நாளை காலையில 10 மணிக்கு எங்க ஆபீஸ்க்கு வந்துரு. உன் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியா இருக்கும், வந்து வாங்கிட்டு போயிடு.
Thank you sir.
Sir, இப்பதான் என் மனசுல இருக்கிற பாரம் கொஞ்சம் இறங்கினா போல இருக்கு.
நீங்கள் செய்கிற அந்த உதவியை எங்கள் குடும்பம் என்னைக்கும் மறக்காது சார்.
சார், 24 மணி நேரமும் நம்ம வியாபார சிந்தனையோட இருந்தா ஒரு எந்திரமா தான் இருக்க முடியும். அங்கங்க மனித நேயத்துக்கும் இடம் கொடுத்தா தான் மனுஷனா இருக்க முடியும். பத்மினி, புறப்படலாமா?
சரிங்க பவானி, நாங்க வரோம். Akila, நேரம் கிடைக்கும்போது வீட்டுக்கு வாமா.
பாய்.
நான் வரேன் சார்.
போயிட்டு வரேன்க்கா. வரேங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
எதுக்குப்பா?
கையை விட்டு போயிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்த இந்த வேலை எனக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு நீங்க தான்ப்பா காரணம்.
இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லைப்பா. நன்றி சொல்லணும்னு நினச்சா அகிலாவுக்கு சொல்லு.
நான் என்ன?
Thanks.
என்னம்மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா.
ஏமா ரொம்ப வெயிலா இருக்கு, நீங்க வர வேணாம், நானும் அக்காவும் போறோம்னு சொன்ன நீங்க கேட்டீங்களா? என்னம்மா, வாங்க இப்படி கொஞ்சம் உட்காருங்க.
நான் அப்பவே ஆட்டோல போலான்னு சொன்னேன்ல, நீங்க ரெண்டு பேரும் கேட்டீங்களா?
இல்ல பரவாயில்ல.
ஆமா, ஏதோ ரேஷன்ல அரிசி, கிருஷ்ணா ஆயில், பாம் ஆயில் வாங்குறதுனால ஒரு 10 20 மிச்சமாகுது. அதையும் ஆட்டோக்காரங்கிட்ட கொட்டி கொடுக்க சொல்றியா?
அம்மாவுக்கு முடியலையே, அதனால தானே சொல்றேன்.
லலிதா, கொஞ்சம் பேசாம இருக்கியா? எனக்கு கஷ்டமா இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனாம்மா. உங்க வேகத்துக்கு என்னால் நடக்க முடியல, கொஞ்சம் மெதுவா போலாமேன்னு தான்
நடக்க முடியுமாம்மா?
நடக்கிறேம்மா.
மெதுவா நடங்க போறோம்.
அக்கா ஒரு கை பிடிச்சுக்கோ. ஏமா நாளைக்கு நேரம் அத்தை மாமா வந்துருவாங்கல்ல?
ஆ ம்,
எனக்கு என்னமோ அவங்க வந்தோடனே அக்கா விஷயத்தை பேசி முடிச்சிருவாங்கன்னு படுதுமா.
எனக்கும் அப்படிதாம்மா தோணுது. பரவாயில்ல விடு.
உனக்கு ஒன்றும் தோணலையா?
எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தோணல.
ஏண்டி உன் வாயில் நல்ல வார்த்தையே வராதா?
அம்மா, அவங்க பாம்பேலேருந்து வரும்போதே நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு போற மாதிரி தான் பிளான். அதனால இப்போ வரதுல எந்த விசேஷம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இல்லக்கா, அவங்க பாம்பேக்கு ரிட்டர்ன் டிக்கெட் எடுக்க சொன்னதே ஒரு சாக்கு தான். ஏன் தெரியுமா அவ்வளோ கரெக்டா சொல்றேன்?
நீ தான் எல்லாத்தையும் கரெக்டா சொல்லுவே, நம்ம வீட்டு அவ்வையாராச்சு, நீயே சொல்லு.
அத்தானுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பாரு.
சரி, அவங்க வந்தாங்கன்னா இந்த வசந்தி அத்தை எங்க விடுவோம்?
எங்க விடுறதுன்னா
பின்ன அவங்க வரும்போது வசந்தி அத்தை இருந்தா வீட்டுல காரியமே கெட்டுடாதா?
அவங்க இருந்தா என்ன காரியம் கட்டுறோம்?
என்ன இப்படி கேட்டுட்ட நீ? அவங்கள அத்தைன்னு சொல்லுவோமா இல்ல வேலைக்காரின்னு சொல்லுவோமா?
அம்மா, நீ வேலைக்காரின்னு சொல்ல சொன்னா அப்படியே சொல்லிடுறோம்மா.
என்னம்மா நீங்க? அக்கா தான் ஏதோ புரியாம பேசுதுன்னா நீங்களும் நம்மளையே கதி நம்பி வந்திருக்கிறவங்கள வேலைக்காரின்னு சொல்றதா? ச்சே, இதெல்லாம் பாவம்ல.
பாமோது புண்ணியமோது, அவளை வேலைக்காரின்னு சொன்னா மட்டும் பிரச்சனை தீந்துருமா? வயத்துல இருக்கிற அசிங்கத்துக்கும் நம்ம தான் பதில் சொல்லி ஆனோம்.
இப்ப என்ன தாண்டி செய்யணுங்கிற?
அப்படி கேளுங்க, அத்தையும் மாமாவும் வரும்போது வசந்தி அத்தை வீட்டுல இருக்க கூடாது.
இருக்கக்கூடாதுன்னா வேற அவங்க எங்க போவாங்க?
அவங்கள எங்க அனுப்ப போறோங்கிறது முக்கியம் இல்ல, எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம். வீட்டுக்கு போனோன்னு முதல் வேலையா அவங்கள வீட்டை விட்டு அனுப்ப போறேன், புரியுதா?
குடும்பம் நான் எடுத்துக்கிறேன்.
அக்கா அக்கா, அத்தையை காணுக்கா.
என்னடா ஏன் இப்படி ஓடி வர?